அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் பழைய ஜெயங்கொண்டம் அருகில் 2.5 ஏக்கர் பரப்பளவுங்க. நல்ல செம்மண் பூமி, கிணறு ஃப்ரீ ஈபி. கிணத்துல பார்த்துங்க தண்ணி வந்து மேலாவில் இருக்குதுங்க. இதான் தரமட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கவர் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த கிணத்துல தண்ணி மட்டம் கிடக்கிறதுக்கும் தரைக்கும் பாருங்கள் அந்த ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃப்ரீ ஈபிங்க. அருகிலே பஞ்சாயத்து மண்பாதை. ஊர் பார்த்திங்கன்னா பக்கத்தில் 1 கிலோமீட்டரில் ஊர் இருக்குதுங்க. செம்மண் பூமி எல் டைப்பாக வருங்க. வடக்கு பார்க்க பூமி, வடக்கு பார்க்க பூமியில் போய் மேற்கு பார்க்க எல் டைப்பு. விலைன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2.5 ஏக்கருக்கு 60 லட்சம் சொல்லியிருக்காங்க. குறைச்சி பண்ணிக்கலாங்க. நல்ல செம்மண் நிலம். இதுதான் பஞ்சாயத்து ரோடுங்க. பஞ்சாயத்து ரோடு முகப்புலேயே இடம் அமைஞ்சிருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம நேரில் உட்காந்து விலையை குறைச்சி அனுசரித்து பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.